Good morning. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம். அந்த வசனம் இப்படி சொல்லுது: துஷ்டர் நியாயத்தை அறியார்கள், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் அப்படி போட்டிருக்கு. கர்த்தரை தேடுகிறவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, தேடும்போது நம்ம கர்த்தரை கண்டு கொள்ளணும். அதான் தேடுகிறதின் விளைவு. மத்தேயு ஆறு முப்பத்தி மூணில் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது மற்றவைகள் எல்லாம் கூட சேர்த்து தரப்படும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி நம்ம தேடும்போது நாம் கர்த்தரை கண்டு கொள்கிறோமா, அவருடைய ராஜ்யத்தை கண்டு கொள்கிறோமான்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா நம் அநேகர் வந்து நம்மள சரியான பதில் சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்துவும் அப்போ வந்து அப்போ இருந்த அந்த மக்கள் வந்து கர்த்தரை தேடுறேன்னு சொல்லிட்டு அவங்க எதை தேடுறாங்கன்றத மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். பத்தொம்போது வசனத்தில் பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த உலகத்தின் பொக்கிஷத்தை தேடுறாங்க, ஜீவனத்தை தேடுறாங்க, ஜீவன் ஜீவனத்தின் பெருமையை தேடுறாங்க, எதை சாப்பிடலாம், எதை குடிக்கலாம், எதை உடுத்தி கொள்ளலாம், இதை குறித்து தான் தேடுறாங்க. அப்போ இதை தேடுறத வச்சுட்டு இதை இதை தேடுறேன்னு போகிறாங்க. ஆனால் அவங்க கடவுளை தேடுறேன்னு நினைத்து கொள்கிறாங்க. அப்போ தான் அதுக்கு சொல்கிறார் அவர், முதலாவது தேவனை தேடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேடும்போது நம்ம அவரை கண்டடையணும். அப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுன்னு சொன்னால் அப்போ எதை தேட வேண்டும், எப்படி அதை தேட முடியும் அப்படின்னு பார்த்தா, கர்த்தரை நாம் இப்போ எப் எப்படி கண்டுகொள்ள முடியும்? அவர் இந்த ஜீவனுள்ள அவருடைய வார்த்தையின் மூலமாக தான் கர்த்தரை தேடி நம்ம கண்டுகொள்ள முடியும். அப்போது பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு அவர் நாம் வார்த்தையின் மூலம் தேடும்போது அந்த வார்த்தையை நமக்கு நல்லா வெளிப்படுத்தி காரியங்களை நன்றாக நமக்கு தெளிவாக காட்டுவார். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தேழுல சொல்லியிருக்கிறபடி. அப்போது அவருடைய வார்த்தையின் மூலம் நாம் தேடணும். அப்போ அவருடைய வார்த்தையின் மூலம் தேடும்போது இந்த இருபத்தி எட்டாம் அதிக பா நீதிமொழிகள் ஐந்தில் சொல்கிறபடி சகலத்தையும் அறிவார்கள்னு போட்டிருக்கு. அது எப்படி நம்ம சகலத்தையும் அறிவார்கள் அப்படின்னு இன்னொரு கேள்வி எழுப்பினோம்னா, தாவீது சொல்கிறார் சங்கீதத்தில் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி அஞ்சாம் வசனத்தில், அவருடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது, என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் நடந்து போகிறதுக்கு அதுதான் வழிகாட்டுதுன்னு இதை சொல்றார். அப்படின்னா அது நம்முடைய நடத்தைக்கும் வாழ்க்கைக்கும் வழிகாட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அது எப்படி நம்ம பார்த்தோம்னா, இதே இதே ச நீதிமொழிகளில் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம் பார்த்தோம்னா அதில் ஒரு வழிகாட்டுதல் இருக்குது, நம்முடைய வேலைக்குரிய ஒரு வழிகாட்டுதல்.
தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தி ஆவான், வீணரை பின்பற்றுகிறவனும் வறுமையால் நிறைந்திருப்பான். அப்போ நம்ம எதை பின்பற்றணும், எதை செய்யணும் அப்படின்றத பாருங்க, இங்கே தெளிவாக போட்டிருக்காரு. அப்புறம் இருபதாம் வசனம் பார்த்தோம்னா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான், ஐஸ்வர்யவான ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனும் ஆக்கினைக்கு தப்பான். அப்போ உண்மையாளன்னு இங்கே போட்டிருக்காரு. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கணும் தீவிரப்பட தேவையில்லை, ஆனால் உண்மையாக இருக்கணும் அப்படின்றத இங்கே தெளிவாக போகிறார். இந்த மாதிரி வாழ்க்கையின் எல்லா காரியங்களுக்கும் வேதத்தில் வந்து நமக்கு வழி நடத்துதல் இருக்குது. அப்போ வந்து நாம் இதை அறிந்து கொள்ளும்போது சகலத்தையும் நாம் அறிந்து கொள்கிறோம், நாம் நடக்க வேண்டிய வழிகள் அனைத்தையும். அது மட்டும் இல்லாத ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை படித்தோம்னா அங்கே என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய வழிகளை சோதித்து பாருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நான் படிக்கிற அந்த வசனத்தை ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி ஒன்று, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். நம்மை நாமே நிதானித்து அறிதல். அப்போ நம்ம வழிகள் எப்படி இருக்குன்னு நம்ம நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். அதை அதை எதற்கு எதிராக வைத்து அறிந்து கொள்ள முடியும்? ஒரு ஸ்டாண்டர்ட் இருந்தால் தான் நம்ம வந்து சரியாக இருக்கோமா இல்லையான்னு அறிந்து கொள்ள முடியும். அந்த ஸ்டாண்டர்ட் எதுன்னு பார்த்தா கர்த்தருடைய வேதம் தான் அந்த ஸ்டாண்டர்ட். அப்போ கர்த்தருடைய வேதம் தான் நமக்கு ஒரு கண்ணாடி மாதிரி. அந்த ஸ்டாண்டர்டில் நிற்கிறப்போ நம்ம பார்த்து இது சரியில்லை அது சரியில்லை நம்ம நம்ம திருத்தி கொள்ளலாம். அப்படி அறிந்து கொள்ளும்போது நம்ம வந்து நம்ம ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாகப்படுவதற்காக அறிந்து கொள்ளுதல் அல்ல அது. ஆனால் மன மனம் திரும்புதலுக்கும் நம் மீண்டும் கர்த்தரோடு உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கும் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்துவதற்காக அறிந்து கொள்ள வேண்டிய அறிதல் அது. அப்போ அதை சொல்கிறார் அவர். அப்போ நம்ம அதை கண்டிப்பாக செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தினமும் வந்து நம்ம வேதத்துக்கு வர வேண்டும், அவருடைய மனதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அது நமக்கு வெளிச்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மை நாமே நிதானித்து பார்க்கும்போது நம்ம எங்கே தவறுகிறோமோ அதில் மீண்டும் திரும்பி அவரிடம் வந்து அறிக்கையிட்டு நாம் மீண்டும் நம்ம கர்த்தர் சொன்ன வழியில் நடக்கலாம். அதுதான் அது. அப்படி செய்யும்போது நாம் சகலத்தையும் அறிந்தவர்களாய் இருக்கிறோம். ரெண்டு சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் பதினாலாம் வசனம் பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அவர் நிதானித்து பார்த்து உடனே வந்து மனம் திரும்பி அவருடைய உறவில் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறார். ஸோ ஸோ இப்படி நம்ம வந்து தேவனுடைய வார்த்தைக்கு தினமும் வந்து அவரை தேடும்போது அவருடைய வசனம் நமக்கு வெளிச்சமாக இருக்குது. அப்புறம் நம்ம நம்ம வந்து நிதானித்து அறிந்து கொள்வதற்கு அது ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது. அப்போ வந்து நாம் அனைத்தும் அறிந்தவர்களாய் இருப்போம். நன்றி.